Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குடைய ஜெபமும் அருவருப்பானது. நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. Proverbs chapter twenty eight verse nine. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறனுடைய ஜெபமும் அருவருப்பானது. இந்த நாட்களில் ஜெபம் என்பது அவசியமாக இருக்கிறது. எல்லோரும் முதன்மைப்படுத்துகிறது ஜெபத்தை தான். ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள் எல்லோரும் சொல்லுகிற ஒரு வார்த்தை. இந்த பூமியில் வாழ்வதற்கு ஜெபம் அவசியம்தான். இந்த பூமியில் நாம் சந்தோஷமாக வாழ்வதற்கு ஜெபம் தேவைப்படுகிறது. நிம்மதியாக வாழ்வதற்கு ஜெபம் தேவைப்படுகிறது. அதிகாரமுள்ள யாவர்களுக்காக ஜெபிப்பதற்கு ஜெபம் தேவைப்படுகிறது. எல்லா ஜனங்களுக்காகவும் ஜெபிப்பதற்கு ஜெபம் தேவைப்படுகிறது. ஜெபம் இல்லையே ஜெயமில்லை. ஆனால் இந்த ஜெபம் நம்மை பரலோகத்துக்கு அழைத்து செல்லாது. இந்த ஜெபம் நம்மை பரலோகத்துக்கு நேராக அழைத்து செல்லாது. ஆம், நாம் எப்படி இருந்தாலும் ஜெபம் பரலோகத்துக்கு அழைத்து செல்லும். வேதத்தை கேட்க வேண்டும். எத்தனையோ அரசியல்வாதிகளும் ஜெபிக்கிறார்கள், உலகத்தார் ஜெபிக்கிறார்கள், விக்கிரகத்தை நாடுகிறவர்களும் தேடுகிறவர்களும் ஓடுகிறவர்களும் அந்தபடி நடக்கிறவர்களும் ஜெபிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போது பிரதர் எனக்காக ஜெபிங்கன்னு சொல்கிறாங்க. ஏசப்பா எனக்கு அருள் புரியும் என்று சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதுவும் ஜெபந்தான். ஆண்டோடைய பிள்ளைங்கள் ஜெபிக்கிறதும் ஜெபம்தான். ஏசப்பாவை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற எல்லா ஜெபத்திற்கும் கர்த்தர் உதவி செய்கிறார். அப்படியேப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்கள் ஜெபத்தில் அவ்வளோ பெரிய வல்லமை இருக்கிறது. அதனால்தான் எல்லா ஜாதி ஜனங்களும் ஜெபத்தை முதன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? வேதத்தை கேட்க வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகார பத்தாம் வசனம் சொல்லுகிறது, சோதோமின் அதிபதிகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், கொமோராவின் ஜனமே நமது தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்துக்கு கேட்க வேண்டும், செவி கொடுக்க வேண்டும். அந்த வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதங்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதங்களை கொண்டு வரும். உலகத்து பிரகாரமாய் நான் ஓடிக்கொண்டிருக்கும் போது, உலகத்திற்காக பிரயாசப்படும் போது, உலகத்தின் சிந்தனைகளும் எண்ணங்களும் ஏக்கங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும்போது என் ஜெபத்தை தேவன் கேட்பார் என்று நான் நினைத்து கொண்டிருந்தால் அது மாயைதான். ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த காரியங்கள், என்னை பகைக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரே, நீ ஜெபித்தாயா என்று கேட்கும்போது நான் ஏன் ஜெபிக்க வேண்டும் தானே சொல்லுகிறோம். எனக்கு பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது ஏசாயா ஒன்று பதினைந்தில், நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன், நீங்கள் மிகுதியாக ஜெபம் பண்ணினாலும் கேளேன், உங்கள் கைகள் ரத்தத்தினால் நிறைந்திருக்குது என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, மிகுதியாக ஜெபம் பண்ணினாலும் நான் கேளேன் என்று கர்த்தர் ஏன் சொல்லுகிறார்? கொஞ்சம் நம்ம நிதானித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு எல்லாரும் ஜெபிக்கிறார்கள், வேதத்தோடு கூட இருக்க வேண்டும். வேதத்தின் வாசனைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும்.
வேதத்துடைய கிருபைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். வேதத்துடைய சித்தாந்தங்கள் நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். இருதயமாகிய பலகையில எழுதிக்கொள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. நீதிமொழிகள் இருபத்தெட்டு நாலில் சொல்லுகிறது, வேத பிரமாணத்தை விட்டு விலகிறவர்கள் துன்மார்க்கரை புகழுகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்களேன், அந்த ஆண்டோடைய அன்பை விட்டு விலகிறவங்க துன்மார்க்க, ஐயோ அவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க அப்படிங்க இவங்க இப்படிங்க என்று சொல்லி துன்மார்க்கனை உயர்த்துகிற ஒரு நபர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுடைய எண்ணங்களில் வேதம் இல்லை என்று அர்த்தம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கொஞ்சம் நம்ம நிதானித்து பார்க்கலாம். நாம் பரலோகம் போவதற்கு பைபிள் வசனம் இல்லைன்னா ஒன்றும் பண்ணவே முடியாது. இறுதியாக பலகைகளை எழுதிக்கொள் என்று ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரே. இந்த வார்த்தையை விட்டு விடாதீங்க, இந்த அபிஷேகத்தை விட்டு விடாதீங்க, இந்த கிருபைகளை விட்டு விடாதீங்க. இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நமக்கு இன்னது தேவை என்பது அவருக்கு தெரியும். ஏற்ற காலத்தில் ஏற்ற வேளையில் ஆண்டவர் நம்முடைய ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு அவசியம் இந்த வசனங்கள் நம்முடைய இருதயமாக பலகையில் எழுதியிருக்க வேண்டும். நீங்கள் விசுவாசத்தோடு இந்த வேதத்தை நேசிங்க, இந்த வேதத்தை சுவாசிங்க, இந்த வேதத்தை யாசிங்க, இந்த வேதத்தோடு கூட காத்துருங்க. உங்களுக்கு வர வேண்டியது அத்துணையும் வந்து சேருங்க. உங்களுக்கு வர வேண்டிய அத்தனை ஆசீர்வாதங்களும் வந்து சேரும். வேதத்தை விட்டுடாதீங்க. பைபிள் என்ன எதிர்பார்க்கிறதோ அதன்படி ஜெபிங்க, ஜெயம் கிடைக்கும். பைபிள் எதிர்பார்க்கிற அந்த ஆசீர்வாதங்களை விட்டு விடாதீங்க. அந்த அன்பு தெய்வத்தை நோக்கி பார்க்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் அற்புதங்களை செய்யுங்கப்பான்ட்டு இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆம், ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிறவர்கள் எந்த விஷயத்திலாவது வெட்கப்பட்டிருக்கலாம். உண்மையாக நான் இருந்தேன், எனக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லி எனக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறார்கள். கவலைப்படாதீங்க. நீங்கள் வேதத்தை நேசிங்க, உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷித்த ஞானத்தை அருள் புரிவீராக. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு விசேஷித்த ஆசீர்வாதம் நிரப்பி அவங்களுடைய பிஸ்னஸ் ஆஸ்வதிக்கப்பட கிருபை செய்வீராக. பண தேவைகளாலும் பொருளாதார தேவைகளாலும் கஷ்டப்பட்டிருக்கிறவர்களுக்கு, ஆத்ம தேவைகளாலும் கஷ்டப்பட்டிருக்கிறவர்களுக்கு அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எல்லோருக்கும் சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, அமைதி உண்டாகட்டும். இயேசு மலப்பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.